KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபத்து பெயர்.
ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? அன்பான மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவரை பதினொன்னாம் இடத்துல இருந்த குரு லாபங்களை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்ப அவரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருந்தாலும் வரவுக்கேற்ற செலவும் செலவுக்கேற்ற வரவும் கொடுப்பாரு. பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. இருந்தாலும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குருவை பொறுத்தளவுக்கு எப்போதுமே நாம முழு சுபர் அப்படிம்போம். முழு சுபர் அப்படிங்கிறதுனால சுப செயல்களை மட்டும் செய்வார். என்ன ஒண்ணு ஒண்ணு அப்படின்னாக்க பன்னிரெண்டுல இருக்கிறதுனால அள்ளி கொடுக்கறது பதில் கிள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அப்ப இந்த குரு பெயர்ச்சியில பொறுத்தளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையா பணங்களை செலவு பண்ணுங்க. வரவுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. செலவு பண்ணா கடனாளி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இதை தவிர குரு பகவானுக்கு பார்வை பலம் அப்படின்றது உண்டு. குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டுல இருந்துகிட்டு உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் வீடை பார்க்கிறாரு. எப்படி அஞ்சாம் வீடுல நாலாம் வீடை பார்க்கிறாரு. நாலாம் வீடு அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல, வண்டி வாகனம் மாத்ருஸ்தானம் அப்படிம்போம். அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நாளா பைக் வச்சிருந்தவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். கார் வச்சிருக்கிறவங்க லேவிஷான கார், அதாகப்பட்டது ப்ரொமோஷனான கார், அதாகப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லேவிஷ் அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான கார், எல்லா லக்ஸரியும் உண்டான கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஏன்னா நாலுல கேது பகவான் இருக்காரு. நாலு அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய இடம் மாத்ருஸ்தானம் அப்படிம்போம். மாத்ருஸ்தானத்துல உண்டான கிரகமான கேது இருக்கிறதுனால இதுவரையிலும் அம்மாவுடைய உடல் நலத்துல தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த தொந்தரவு அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, குரு பார்த்தாக்க, பிரகஸ்பதியான குரு பார்த்தாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்ப இந்த வெற்றி எளிதாகக்கூடிய காலகட்டங்கள். இது நாள் வரையிலும் உங்களுடைய அம்மாவுடைய உடல் நல தொந்தரவுனால ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. என்ன உபாதைன்னு கண்டுபிடிக்க முடியாத காலகட்டமாகவும் இருந்துச்சு. இப்ப அது எல்லாமே நிறைவேறி பிரச்சனைகள் தீர்ந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆன தாயாருக்கு வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டாகும். அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவோம். அந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் அல்லது குழந்தைகள் லோயர் எஜுகேஷன்ல இதுவரையிலும் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. படிப்புல கவனமின்மை இருந்துச்சு. அந்த கவனமின்மை அத்தனையும் விலகக்கூடியது. இது நாள் வரலும் படிப்புல கவனம் இல்லாததுனால தாய் தந்தையர்கள் போயிட்டு டீச்சர்ட்டையும் பிரின்சிபால்ட்டையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அது எல்லாம் விலகும். அந்த மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சத சப்தம பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். இதுவரை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கிறதுல சிரமம் இருந்துச்சு. கடந்த காலகட்டங்கள்ல வேலையே இல்லாம பிரச்சனைகளே சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியினால உண்டாகும். இதை தவிர ரொம்ப வருஷமா கான்ட்ராக்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல நோய் நொடியினால பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நோய் நொடிகள் விலகக்கூடியது. அதே போல அந்த ஆறாம் இடத்தை நம்ம சொல்லுவோம் ரண ரோக சத்ருஸ்தானம். எதிரிகள்னால தொடர்ந்து வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. அப்ப அந்த எதிரிகளால வீழ்த்தப்பட்டுட்டு இருந்தவங்க எதிரிகளை வீழ்த்தக்கூடிய காலகட்டங்கள் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப எதிரிகள் அற்ற நிலைக்கு நாம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே வெற்றியை கொண்டாடக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு பேரு. இதை தவிர ராசிக்கு ஒன்பதாம் குரு பகவானுக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. எட்டாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல மறைவு ஸ்தானம்னு பேரு. அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு உயர்கல்விக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் செல்லணும் அப்படின்னு முயற்சித்தவங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. I I T, J E E, NEET, I A S, I P S, P H D பண்ணணும்னு நினைக்கிற மிதுனராசி குழந்தைகளுக்கு கண்டிப்பா எதிர்பார்த்ததோட பெரும் வெற்றியும் பெரும் மார்க்கும் கிடைச்சி உங்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்கள்ல விரும்பின கோர்ஸு கிடைக்கும். இதை தவிர வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ள யூனிவர்சிட்டிகள்ல வேலை கிடைக்கும், இடம் கிடைக்கும். சரி, இடம் மட்டும் கிடைச்சா போதுமா அப்படின்னாக்க அதற்குண்டான பொருளாதாரமும் பண வாய்ப்புகளும் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த மிதுனத்துக்கு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. குரு பெயர்ச்சி அயனசயன போகத்தில் இருக்குது. சப்தமாதிபதி அயனசயன போகத்தில் உட்கார்ந்தா என்ன ஆகும்? எல்லாம் தன் துணூண்டு இடத்துல இருந்தது உலகம் ஃபுல்லாக அவங்க பரவி இருக்கும். அயனம்னா ஜீவனத்துக்கு கொண்டு மேலே வியாபாரம், சயனம்னா அப்பா நிம்மதி, போகம்னா அனுபவிக்கிறது. பாருங்க என்ன யோகம் பாருங்க. அங்கே நிற்க நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த குரு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்கிறார். இந்த மூணு பேருமே புதனத்தை புதனுக்கு சந்திரன் கூட பகை தான், செவ்வாய் பகன் தான், சூரியன் பகைன்னு சொல்ல முடியாது. இந்த சந்திரன் காரணமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே புத்தியை பயன்படுத்துறதுக்காக பண்ணுறான். செவ்வாய் வச்சுருந்து செயல்படக்கூடியதாக பண்ணுறான். அதே மாதிரி அந்த சூரியன் அவன் தான் கொடுத்து அது மூலம்தான் குருக்கு போனோம். சூரியனுடைய சம்பந்தப்பட்ட ராமர் போகும்போது அந்த சொல்கிறது போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அகஸ்தியர் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ சூரியனை வணங்கி பார்த்து பண்ணுறார். ததோ இது வரிசான் அவரே சொல்கிறார். அந்த சூரிய அனுஷ்டானம் பண்ண தான் சக்தி கிடைக்கிறது. சூரியன்ட்ட தான் எல்லா சக்தியும் கொடுத்துருக்கு. அதில் என்ன வாங்கணும் இந்த பிரபஞ்சத்துக்கு? அந்த சூரியனாக இருக்கிறதே சூரியனாக இருக்கிறது பகவானே அது மூலம் கொடுக்குறாரு. அவருக்கு பகைவர்னு யாரும் கிடையாது. எல்லாமே அவருக்கு வேணும். ராட்சசர்லேருந்து பகைவர் எல்லாம் வேணும். ஏன்னா பகை ஏற்படுறது பெரும்பாலுமே யாருன்னா அந்த மனுஷன் மட்டும்தான். அவன் இப்படியும் போக மாட்டான், அப்படியும் போக மாட்டான், எப்படியும் போக மாட்டான், ஆ பார்க்கலாம் அப்படியும் போனான். அர்ஜுனனை கட்டு மாதிரி தெரியும் இல்லை, அஞ்சு பேரை கட்டுண்டு தலை தலை கை வச்சுக்கிறார். அதே மாதிரி அந்த அஸ்திரம் போட்டான்னா நாராயண அஸ்திரம், ஐயோ எனக்கு சொல்லி தரல வாத்தியார், இதுக்கு என்ன பா தெரியல, கிருஷ்ணா உனக்கு கிருஷ்ணா உனக்கு தெரிஞ்சால் சொல்லுன்றாரு. தலையால சரி பகவான் எழுநூறு ஸ்லோகம் வேஸ்ட்டு. பகவானுக்கு எது இது கிடையாது. பகவானுக்கு எதுக்கு ஆயுதம்? கொஞ்சம் கூட அந்த ஐக்கியூவே வரல. ஏன்னா மறைக்கப்பட்டது, அது மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது தான். ஒரு நாளைக்கு வெளியில் வர்றார். வெளியில் வந்துட்டானா நம்ம வெளியில் நம்மளும் போக வேண்டியதான் இங்கே உள்ளே இருக்கிற நம்ம வெளியில் வந்து. அதே மாதிரி எதுக்கு தத்துவ ஞானம்னா, சனீஸ்வரர் எட்டாம் வீடு ஒன்பதாம் வீடு, எட்டாம் வீடு அதிபராஜ் சனீஸ்வரர் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் வரும். யார் யாரை எப்படி எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சு தான் வேலை வாங்குவோம். அந்த புதன் என்றைக்குமே என்ன மூலம் தெரியுமா? அந்த அந்த போய் கொஞ்ச நாள் சனீஸ்வரன் வக்கரமர் ஆகிடும். என்னெல்லாம் கூத்தடிக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? என்னென்ன பண்ணுமோ பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஆடி மாதம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆவணியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஆவணியில் ட்ராமா ஆடி டான்ஸெல்லாம் ஆடுவார், பத்தெல்லாம் ஆடுவார். லைஃப்பில் ரசனைகள் வேணும், சும்மா சாப்பிட்டு தூங்கிட்டு போகக்கூடாது. அந்த அமைப்பு தான் நம்மளுடைய புத்தியை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். எல்லா ரசனையும் அனுபவிப்பீங்க, பிரச்சனைக்கே ஒன்றும் கிடையாது. பைசா இல்லையே கொள்ளலுங்கிறது டென்ஷன் ஆக ஆகாதீங்க. இதுதான் மெயின். எல்லா மாதமும் சிறப்பாக இருக்கும். குரு வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, சனீஸ்வரன் வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்லிடுறேன். இன்னொன்று, அஷ்டம சனி, எட்டமா ஏழாம் வீடு சனி, இதெல்லாம் நான்காம் வீடு சனி, ஏழாம் இதெல்லாம் நினச்சி கவலைப்படாதீங்க. பல சொல்லியிருக்கேன். நம்ம இயக்கத்துக்காக அது அமைப்பில் வந்துக்கும் போது விட்டதை பிடிக்கிறதுக்கு தேவையில்லாத கட் பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்கான். அது அதை தகுந்த மாதிரி நம்ம எப்படி பாராட்டி மாராட்டி கொண்டு வரதுக்கு அவனே வழி வழி பண்ணுறான். இந்த கிரக அனுகூலங்கள் நன்னா இருக்கும் போதும் குரு நன்னா இருக்கும் போதும் பிரச்சனையே இல்லை. குரு வக்கரமாயிட்டாருன்னா கெடுத்துடுவார், பாழாக ஒன்றும் கெடுக்க மாட்டார். சண்டையாக போட போகிறாரு. கண்ணுனுடைய பார்வை மெயின், அதில் தான் எல்லாமே இருக்குது. அப்படி எரஸ் ஆகிடும் தோஷங்கள்லாம். அதுக்கு முயின் எல்லா தோஷம் யார்கிட்ட இருக்குது? கேதுகிட்ட இருக்குது. பரமண்டாக பார்த்துட்டு இருக்காரு, கவலையே பட வேண்டாம். ராகு பார்த்துட்டு இருக்காரு, பார்க்குறாரு, மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கும், மறுபடியும் போயிட்டே இருக்கும். ஏக்கம் இருக்கணுமா இல்லையா? அது வந்து த செவ்வாய் போன உடனே மறுபடியும் குரு தனியாக இருக்கும்போது வக்கரமாகிடுறாரு, ராகு பார்த்து ரொம்ப நாசமாயிடுறாருன்னா உடனே அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வாழ்க்கையில் பண்ணிடுறாரு. கடகத்துக்கு போன உடனே பேச்சான புதனும் சுக்கிரனும் பெரிய பண்ணிடுறாங்க. பின்னாடி பின்னாடி பங்குனி மாதத்தை சுக்கராச்சாரிய வக்கரமாவார். அப்போ எல்லா கிரகங்களும் ஒன்றா உட்காந்து இருக்கும். எல்லா கிரகங்கள்லாம் பார்த்தா கூட்டு கூட்டாக இருக்கும். இந்த ஆபரண யோகம் வரும், அடுத்து வரக்கூடியது. அப்புறம் கும்பல் கும்பலாக உட்காந்து யோகங்கள்லாம் வரிசையாக வர்றதுக்கு நிறைய இருக்குது. வரிசையாக இந்த பா புரட்டாசி மாதத்துக்குள்ளே ஒரு வழி ஆகிடும், நல்லபடியாக கொண்டு வந்துடுவார். ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த மூணு மாதம்லாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து இப்போது இவ்வளோ நாளாக லாபஸ்தானத்தில் இருந்தார். இப்போ விரயஸ்தானம் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து விரயம் மட்டும் கிடையாது, அது இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூட. இந்த அதாவது நீங்கள் பிஸ்னஸ்க்கு இப்போ ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதனால் நீங்கள் இப்போ வந்து எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கனால அந்த விரயத்தை நீங்களாவே பிளான் பண்ணிக்கணும். அதை வந்து சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ விரயம் அப்படின்னா, சுப விரயம் அப்படின்னா நீங்கள் பணத்தை வச்சுருந்தீங்க அப்படின்னா அது ஒன்று நீங்கள் என்னென்ன பிஸ்னஸில் போட்டால் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். மிதுன ராசியில் பிறந்தவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு அதனால் அதுக்கு வந்து புதன் தான் அதிபதி. அப்போ புத்திசாலித்தனமாக தான் யோசிப்பாங்க. அதனால் கையில் பணம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஏதோ ஒரு விரயம். நீங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலைன்னா அது ஒரு மருத்துவ செலவாக தான் மாறும். ஒன்று நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்போ அல்லது பெரிய வாகனங்கள் வாங்கக்குண்டான அமைப்போ அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாலாம் இடத்தை பார்க்குது. நாலாம் இடம் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டாம் இடம்ங்கிறனால பிஸ்னஸுக்காக நீங்கள் வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறது பிரான்ச் போடலாமா, வெளி மாநிலத்திலையோ அல்லது வெளிநாட்டிலேயோ நம்ம ஆரம்பிக்கலாமா, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். பன்னெண்டாம் இடம்னாலே இந்த மாதிரி பிரான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கிறதே இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க குரு. ஸோ அது வந்துச்சு அந்த அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல சேஃபான பீரியடு. இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. வேலையில் உத்தியோகத்தில் இருக்கவங்களும் என்னென்னா வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. வேலையில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்த்து அதுக்கப்புறம் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது. அப்போது நீங்கள் பெரிய பதவிகளில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் பொதுவாக இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுறதை வந்து தவிர்க்கிறது, அதாவது கிரிட்டிசிசம் பண்ணாமல் இருக்கிறது, ஒருத்தங்களை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறது இந்த குரு பயிற்சியில் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குது, ஆறாம் இடத்தையும் பார்க்குது. அப்போது உங்கள் கூட வேலை செய்கிறவங்களை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு ப்ராப்ளமோ அல்லது பனிஷ்மெண்ட்டையோ ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத அவமானங்களுக்கு ஆளாகிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் யார்கிட்டயாவது ஃபோனில் பேசும்போது கூட அதை ரெக்கார்ட் செய்யப்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது முக்கியமாக பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு மன இறுக்கங்கள் வந்தாலோ மைண்டு சரியில்லை அப்படின்னாலோ என்ன செய்யுங்க, நீங்கள் செல்ஃப் டிரைவ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடம் அப்படிங்கிறது தான் வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து. ஒரு மருத்துவ செலவு உண்டு. அதனால திடீர் விபத்து கண்டம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக குரு தசை நடக்கக்கூடியவங்களோ அல்லது குரு புத்தி நடக்கக்கூடியவங்களோ செல்ஃப் டிரைவ் பண்ணுறது, பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு போகும்போது, வெளி மாநிலங்களோ வெளியூர் செல்லும்போது, சரி நம்ம நைட்டு நம்ம வந்து வேலை முடிச்சுட்டு நைட் டைம் நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம், விடிஞ்சோடனே மீட்டிங் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.
ஒன்று நீங்கள் டிரைவரை போட்டுட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ சேஃபாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். அது வந்து இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. செல்ஃப் டிரைவ் பண்ணாத அவாய்ட் பண்ணிக்கிறது. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்குது எட்டாம் இடம் அப்படிங்கிற விஷயங்களை கவனத்தில் மேற்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும்னா ஒன் இயர்க்கு மட்டும் நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹெல்த்து ஆறாம் இடத்தை பார்க்குறனால ஹெல்த்து சம்மந்தப்பட்ட இஷ்யூவும் வரும். சாதாரண ஒரு சின்ன விஷயம் தானே அப்படிங்காதீங்க, அது சர்ஜரி வரைக்கும் கொண்டு போய் விடும். ஸோ அதனால் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயாருக்கும் சின்ன விஷயம் தானே நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த மாதம் போய் டாக்டர்கிட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னு விடாதீங்க. உங்கள் தாயாருக்கும் சர்ஜரி அல்லது மருத்துவ செலவுகள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் சரி தாயார் உடல் உடைய உடல்நிலையிலையும் சரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸு, திடீர் அதிர்ஷ்டம். அதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்க அல்லது ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருப்பாங்க, உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பட் ஆனால் என்னென்னா இந்த குரு வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். அது எப்படி அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி சீனியாரிட்டியில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயோ அல்லது அவங்க பேரில் அலிகேஷன்ஸ் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கட்டாகி அந்த ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மாதிரி வ இதுதான் வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்றது. அதே மாதிரி திடீர்னு பினாமி சொத்துக்கள் இருக்கு இல்லையா, உழைக்காத வருமானம்ங்கிறது எட்டாம் இடம், விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார் உங்களுக்கு. அதாவது நீங்கள் போயிட்டு புதையல் லாட்ரி அப்படின்னா புதையல்னா மண்ணுக்கடியில் தோன்றக்கூடிய விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு பெரிய பணக்காரங்களுடைய பழக்கமோ அல்லது அரசியல்வாதிகளுடைய பழக்கமோ இருக்குது அப்படின்னா பினாமியாக நீ உங்களே போடுறதுக்கு, நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீ பண்ணு எனக்கு உண்டான அமௌண்ட்டை கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸு அது மாதிரிலாம் திடீர்னு குரு கொடுத்துருவாரு. நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. ராகவேந்திரர், சித்தர்களுடைய ஜீவசமாதி இது மாதிரி வழிபாடு பண்ணும்போது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக அரசியல்வாதி தொடர்பு உள்ள மனிதர்களோ அல்லது பெரியாட்களுடைய தொடர்புள்ள மனிதர்களோ இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்யுங்க. அதே மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. வாகனங்களில் போகும்போதோ உங்களுக்கோ அல்லது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸோ போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாலாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடுங்க, ஆறாம் இடம்ங்கிறது கடன். வீடு க அதாவது நீங்கள் உங்கள் சொந்தமாக இடம் வச்சுருப்பீங்க, வீடு கட்டுறதுக்கு பிராப்தம் இல்லையே, லோன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதுவும் லோன் போட்டு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கடன் வாங்கும்போது என்னென்னா உங்களுடைய வருமானத்தில் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கடன் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும்.
வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடு கட்டியிருப்பீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால் நின்று போயிருக்கும். இந்த குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வீடுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான லோன், அதாவது கடன் கிடை கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. முக்கியமாக வந்து என்னென்னா வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் இது, ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது உற்பத்தி சார்ந்த தொழிலை குறிக்கக்கூடியது. அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப அற்புதமான டைமு. நல்ல மார்க், நல்ல மெரிட்லேயே நீங்கள் என்னென்னா உங்களுடைய ஸ்கூலாக இருந்தாலும் சரி, காலேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, அது நல்ல ஸ்கோரோடு தான் நீங்கள் வெளியில் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. அதே முக்கியமாக மிதுன ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது, அவங்க படிக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். எட்டாம் இடம்ங்கிறது அவமானங்களை தேடித்தரும் அல்லது ட்ராக் மாறி போகக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருங்க. அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் பேசி பழகிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க, பார்க்கணும். பெண் குழந்தைகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் புரிய வைக்கணும். சோஷியல் மீடியாங்கிறது வேற லைஃபு, அதாவது ரீல் அப்படிங்கிறது வந்து ரீல் தான், ரியல் கிடையாது அப்படிங்கிறத புரிய வச்சே ஆகணும் உங்கள் குழந்தைங்களுக்கு. இல்லை அப்படின்னா அவங்க வேற ஏதாவது ஒரு விஷயத்த நம்பி வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது, அதனால வந்து அதாவது ட்ராமாஸ் இதெல்லாம் பார்த்துட்டு வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக பெண் குழந்தைகள் அந்த மாதிரி விஷயங்கள்ல, அதே மாதிரி அவங்க பழகக்கூடிய டீச்சர்ஸ், அவங்க ஸ்கூலில் எப்படி டீச்சர்ஸ்க்கும் அவங்களுக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா முக்கியமாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு அஷ்டமஸ்தானத்தை பார்க்குது. நீங்கள் உங்களுடைய ஒர்க் சம்மந்தமாகவோ பிஸ்னஸ் சம்மந்தமாக வெளியில் போகும்போது பழகக்கூடிய நபர்கள்கிட்ட வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அவமானத்தை தேடி தந்துடும். தேவையில்லாத நபர்கள்கிட்ட பேசுகிறதோ அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லாமல் போகிறதோ அவமானங்களும் ஒரு பெரிய பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி வந்துடும். அப்போ உங்கள் குடும்ப நபர்களே உங்களுக்கு உதவி செய்ய மா உதவி செய்ய செய்ய மாட்டாங்க. ஏன் என்கிட்ட சொல்லிட்டு போகல அப்படின்னு கேட்பாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வரும் முன்னே காப்போம், அதுதான் பெட்ரு. அதனால் பெண்களாக இருந்தால் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னா வெளியில் சொ போகும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கிட்டேயோ அல்லது கல்யாணமானவங்களாக இருந்தால் திருமணமான க பெண்களாக இருந்தால் கணவர்கிட்ட சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஒரு சின்ன பிரச்சனை சாரி அப்படிங்கிற கேட்குறத அது வந்து டைவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடாதீங்க. ஏன்னா ஆறாம் இட அப்படிங்கிறது தான் வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு. எட்டாம் இடங்கிறது அவமானம். தேவையில்லாத ஒரு சின்ன பிரச்சனையை அன்னைக்கு சாரின்னு கேட்டு முடிக்கிறத பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா அது தேவையில்லாத கேஸ் இது போய் முடிஞ்சிரும். அதே மாதிரி ஆறாம் இடம்ங்கிறது தான் கோர்ட்டு கேஸு வழக்கு. உங் நீங்கள் ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய ட டைம் தான் இந்த டைம். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சேம் டைம் இந்த ஆறாம் இடம்ங்கிறது சொத்து. நீங்கள் இன்வெஸ்ட், அதாவது உங்ககிட்ட வந்து பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் சொத்து வாங்கி சேர்க்கறதுக்கு உண்டான காலகட்டமாக இது அமையுது. கரெக்டாக பிளான் பண்ணி ஒன்று சொத்து ப்ராப்பர்ட்டியாக வாங்குங்க அல்லது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எதில் பண்ணலாம், முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணா அப்படின்னா இது ஒரு சூப்பரான டைமாக மாறிடுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. உடல்நிலையிலையும் வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். மற்றபடி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது. இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.